ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து செய்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதங்கிறது மேலே ஆயிடுச்சு. நாங்கள் ஊர்லேருந்து வர்ற கொஞ்சம் லேட் ஆகிருச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து மே மந்த்து ஊருக்கு போனது மே, ஜூன், ஜூலை தான் வர மா வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பசங்க வந்து ஒரு ஒன் மந்த் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ இந்த தடவை வந்து நாக்பூரில் மழை அப்படிங்கிறனால வந்து மழை சீசனுங்க. இந்த இப்போ ஒரு மூணு மாதத்துக்குமே வந்து நல்ல மழை தான். இனி தீபாவளி வரைக்குமே நல்ல மழை தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா காயெல்லாம் எந்த காய் வாங்கினாலுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரியாக இருக்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே அந்த மழை மழை தண்ணி படுறதுனால சீக்கிரம் அழுகிற மாதிரியே இருக்கும். அதுலேயும் கேரட்லாம் சொல்லவா வேணும், கொஞ்சம் ஈரமாக இருந்தாலே போயிடும். இப்போ சொல்லவா வேணுங்க, மழைக்கு ஃபுல்லாக வேஸ்ட்டுங்க. அதனால் வந்து கேரட்லாம் வாங்கவே முடியல. அதனால் நாங்கள் இந்த தடவை பார்த்திங்கன்னா வந்து பட்டாணியும் பச்சை பட்டாணியும் சோயாபீன்ஸும் போட்டு தான் வந்து நாங்கள் அன்னதானத்துக்கு வந்து சமையல் ரெடி பண்ணுறோம். காய் எதுவும் எந்த வெஜிடபிள்ஸுமே கிடையாதுங்க. எந்த வெஜிடபிள்ஸும் போடாமல் பட்டாணியும் சோயாபீன்ஸ் மட்டும்தான். ஸோ இஞ்சி பூண்டு அரைச்சி அரைச்சி ஆல்ரெடி பேஸ்ட் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பேஸ்ட்டை போட்டு நல்லா நல்லா ஃபுல்லாக நெ எண்ணெயில் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா போட்டு வதக்கி அதுக்கப்புறம் தக்காளி வதக்கி அதுக்கப்புறம் தான் பட்டாணி போடுறோம். பட்டாணி பார்த்திங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து இங்கே பட்டாணி பச்சை பட்டாணி வந்து நாக்பூரில் அதிகமாக கிடைக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசன் கிடையாது. அதனால் வந்து நான் வந்து கடையில் தான் நைட்டே வந்து வாங்கி ஊற வச்சுருந்தேன். நாங்கள் எங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து பழக்கம் என்னென்னு பார்த்திங்கன்னா காலையில் கொத்தமல்லி டீ போடுறது. மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் பால் டீ அவாய்ட் பண்ணிட்டு கொத்தமல்லி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் காலையில் டைமில் வந்து கொத்தமல்லி டீ போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது ப்ரிப்ரேஷன். ஸோ ஒரு சைடு வந்து நம்மளுக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருந்து குடிக்கணும், ஏதாவது குடிக்கணும்னு தோணுது இல்லைங்களா? மேக்ஸிமம் டீ குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் சுக்கு இந்த மாதிரி லைட்டாக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சு குடிச்சிங்க அப்படின்னா காலைல உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த டீ குடிக்கணுங்கிற நினப்பும் வராது. அந்த மாதிரி டீயை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் கொத்தமல்லி டீக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்களோட ஹேபிட் வந்து இப்போ டீலேருந்து அப்படியே மாறி கொத்தமல்லி டீக்கு மாறிட்டோம். பீன்ஸு நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸை போட்டு நல்லா வணக்கிடணும். சோயா பீன்ஸ் பார்த்திங்கன்னா காலையில் தான் நான் ஊற வச்சேன். நைட்டே ஊற வச்சோம்னா ரொம்ப இதாயிரும். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் சோயாபீன்ஸ் ஊற வச்சு நம்ம நல்லா தண்ணியில் ஒரு ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் நல்லா அலாசி எடுக்கணுங்க. ஏன்னா அதில் வர ஸ்மெல்லோ இல்லை அது ஒரு மாதிரி நம்மளுக்கு தோணும். அதனால் அதை நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டிங்க அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. எப்போவுமே நாங்கள் வெஜிடபிள்ஸ்லேயே தான் போட்டு செய் போட்டு செய்வோம். காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸு சோயா பீன்ஸ் போடுவோம். அதோடு சேர்த்தி வந்து கேரட்டு பீன்ஸு எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுவோம். ஆனால் சோயா பீன்ஸும் பட்டாணி மட்டும் தனியாக வந்து நாங்கள் சமையல் பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைமு.
முடிஞ்ச வரைக்கும் காய் வந்து உருளைக்கிழங்கு இது எல்லாமே எல்லா காயும் போட்டு செய்யும்போது அது ஒரு விதமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. அப்புறம் காலிஃப்ளவர் கம்பல்சரி போடுவோம், அது எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தனியாக இதை மட்டும் செய்யும்போது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு தெரியலையே நினச்சிட்டே செஞ்சோம். வெஜ் பிரியாணி எப்படி இருக்குங்க அந்த மாதிரி சேம் சூப்பர் அதே டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஸோ அன்னதானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் பார்சல் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் காலையில் ஒரு ஒன்பது ஒன்பதரைக்குள்ளே கோவிலுக்கு போகிற மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஆனால் எப்போ பாரு நாங்கள் எப்படி இருந்தாலும் லேட்டாக அறக்க பறக்க கிளம்புற மாதிரியே தாங்க இருக்கும். சமையல் பார்த்திங்கன்னா காலையில் நேரமே செஞ்ச செய்யணும், அப்போ தான் நம்ம வந்து அந்த அன்றைக்கி கிளம்புற மாதிரி நேரமே கிளம்ப முடியும்னு நினச்சிட்டு அறக்க பறக்க செய்வோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சனிக்கிழமை காலையிலே பசங்கள்லாம் வீடெல்லாம் தொடச்சி விடுவாங்க, நாங்கள் பார்த்திங்கன்னா சமையல் வந்து பண்ணிகிட்ருப்போம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் காலையில் சனிக்கிழமை வந்து ஒரு அறக்க பறக்க அப்படி ரொட்டீன் வேக வேகமாக கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா சாப்பாடு எல்லாமே வந்து பார்சல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் வீட்டில் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோவிலுக்கு போவோம். ரெகுலராகவே வந்து வீட்டில் வந்து சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்றது வந்து எங்களோட வழக்கம். அது எங்களோட எங்களுக்கு வந்து சனிக்கிழமை காலையில் சாமி கும்பிட்டாலே அந்த அன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக டே வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நான் வந்து ரெகுலராக அதை செய்ய ஃபாலோ பண்ண மாட்டேன். பட் வீ வீட்டில் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே சனிக்கிழமை வந்து காலையில் சாமி கும்பிட்டுருவாங்க. நான் வந்து கோவிலில் அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வாரத்தில் மட்டும்தான் நாங்கள் கோவிலுக்கு போகிறதுனால நாங்களும் நேரமே எல்லாம் ரெடியாகி சரி நேரமே சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு வருவோம். இல்லைன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவரே வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை ரெகுலராக சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு எல்லா பக்கமும் வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அவ்வளோ வேலை அவசரமாக இருந்தாலும் அந்த சாம்பிராணி வந்து வீட்டு ஃபுல்லாக காட்டினா தான் அந்த அன்றைக்கி நாள் வந்து டே சூப்பராக இருக்கிற மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் எல்லா படத்துக்கும் சாம்பிராணி காட்டிட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடம் இல்லாமல் மூளை முடிச்சுன்னு எல்லா இடத்துக்கும் சாம்பிராணி காட்டுவார். அதெல்லாம் காட்டினா தான் அந்த அன்றைக்கி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அவருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து மணி அடிக்க சொல்லிக்கிருந்தா அவங்க வாட்டில் சும்மா சும்மா சிங் சிங் சிங்னு வச்சு ஆடிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து தொட்டு கும்பிட்ற அழகே பாருங்களேன், அப்படியே தொட்டு சுற்றுமாமா அப்படியே அழுங்காப்புல இப்படி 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 பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சமத்தாக காலையில் அவங்க எப்பவுமே இப்படி தான் சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து சாமி கும்பிடுவாங்க. சனிக்கிழமை ஆனால் போது குளிச்சுட்டு பட்டையெல்லாம் போட்டுட்டு சார் ரெடியாக வந்துடுவார் சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ பிரசாதம் பார்த்தீங்கன்னா மாலை போட்ட டைமில் தான் வச்சுட்டு இருந்தோம் பிரசாதம். இப்போ வந்து ரெகுலராக சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்றப்பவும் பிரசாதம் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு டைம் பண்ணுறோம், பட் சில டைம் பண்ணாமையும் விட்டுறோம். பட் இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு எங்களுக்கு மனசுக்கு தோணும். சம்டைம்ஸ் நேரம் காலம் பொறுத்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அண்ணன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அண்ணன் தான் பிரசாதம் டெய்லி ரெடி பண்ணி வைக்கிறாரு. காலையில் வந்து பூவெல்லாம் வந்து எடுத்துட்டு சாமிக்கு வந்து போட்டுட்டு பூஜைக்கு உண்டானது எல்லாமே அவர் ரெடி பண்ணி வச்சிருவாரு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். சா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்தோம். ஏன்னா வந்து கிளம்பி வந்து கோவிலில் வந்து இங்கே பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து அவங்கவுங்க டியூட்டிக்கு கிளம்பிடுவாங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். ஸோ அக்கா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குற டைமில் சரி ஸ்வீட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்க்கா, அப்புறம் நீங்களே வந்து உங்கள் கையால் கொடுங்கன்னு சொல்லிட்டு அக்கா கையில் வந்து ஸ்வீட்டை வந்து கொடுத்துட்டு பசங்களும் அண்ணனும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து கூட்டம் வந்து கம்மியாக இருந்தாங்களோ இல்லை சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாச்சு அப்படின்னா பக்கத்தில் வந்து மசூதி ஒன்று இருக்குது. ஸோ அந்த மசூதிக்கு நாங்கள் எப்போவுமே ரிட்டன் எடுத்துகிட்டு போயிடுவோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு பத்தாத அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைப்போம். இங்கே ஒரு முப்பது பேர் இருக்காங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் முப்பது நாப் நாற்பது பார்சலாவது கொண்டு வரணும்னு நினைப்போம். எப்படி பார்த்தீங்கனாலும் ஒரு முப்பது இருபத்தெட்டு பேர்த்துக்குள்ளே இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் அதனால் நான் ஒரு நாற்பது பார்சலுக்கு கம்மியாக கொண்டு வரணும்னு நினைப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு பார்சல் ஆச்சு கரெக்டாக. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கேட்குறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சில பேர் கேட்பாங்க, ஒரு பார்சலுக்கு எக்ஸ்ட்ரா கூட கேட்பாங்க. அப்போ வந்து இல்லைங்க நான் ஒரு பார்சல் தான் கொடுப்பேங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா. கேட்குறவங்களுக்கு எவ்வளோ கேட்டாலும் சரி இந்தாங்க கொடு கொடுக்கணும். அப்போ தானே அவங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும், நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் ஒன்றுக்கு ரெண்டு பார்சலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு ஆறு பார்சல் மிச்சமாச்சு. அந்த ஆறு பார்சல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மசூதிக்கு கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தம்பி பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து படுத்துருக்குது, அவங்க சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் அப்படியே கோயிலில் போய் கீழே விட்டதே அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. ஸோ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். அப்போது ஒரு ஆறு பார்சல் மட்டும் மிச்சமாச்சுங்க. அதை நாங்கள் வந்து நானும் அவரும் வந்து வாங்கிட்டு பசங்கள்லாம் அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தம்பி வந்து கோயிலேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை, அங்கேயே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இல்லை டைம் ஆச்சு, இதுக்கு மேலே இருந்தால் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நாங்கள்லாம் கிளம்பி ஆரம்பிச்சு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே அப்படியே வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஃபைனலி ஸோ எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டா யாரும் வர்றதுக்கு ஐடியா இல்லைங்க. எல்லாம் அவங்கவுங்க வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா லேட் ஆயிடுச்சு, டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒன்பதரைக்கு போனோம், பத்து பத்தே காலே ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட அன்னதானம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.